இந்த உமர் இப்னு கத்தாப் அவர்களுக்கு இன்னும் ஒரு சிறந்த சான்று வேண்டுமையானால், நேர்மையாக நடந்தவர்களுக்கு அவங்கள மாதிரி யாரையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு நேர்மையில கரெக்டா நடக்கக்கூடியவங்க, எந்தவித கட்டத்திலையும் நேர்மையை பிசகி அவங்க வாழ் நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு தன்னுடைய சொந்தமா இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, எது சரியோ அது மாதிரி தான் நடப்பாங்க. அவ்வளவு கரெக்டா நடந்தவர்கள். அதனால் தான் வரலாற்று ஆசிரியர்கள் உமர் அபுபக்கருடைய ஆட்சியை குறிப்பிடும் போது இப்படி சொல்வார்கள், சனத்து உமரைன், ரெண்டு உமருடைய ஆட்சி காலங்கள் என்று சொல்வார்கள். உமரை போன்று அபுபக்கர் ஆட்சி செய்தார் என்று சொல்வாங்களே தவிர அபுபக்கரை போன்று உமர்னு சொல்ல மாட்டான். அவ்வளவு கரெக்டா நேர்மையா சரியா நடந்தவர்கள் உமர் இப்னு கத்தாப் அவர்கள். அதற்கு ஒரு சான்றை பாருங்கள். புகாரியிலே செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஆரம்ப கால அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த ஹிஜ்ரத் செய்த ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் சில உதவிகளை செய்தாங்க. ஃபர்லலில் முஹாஜிரீனல் அவ்வலீன், முஹாஜிரின்கள் முத முதல்ல போனவங்களுக்கு அவங்க ஒரு உதவித்தொகையை நிர்ணயித்தாங்க. அர்பாத் ஆலாஃபின் ஃபி அர்பாத்தின், நான்கு வருடங்கள் நாலாயிரம் திருகம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நிர்ணயம் செஞ்சாங்க. முஹாஜிரின்கள் ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் செய்து போனவங்களுக்கு நாலாயிரம் திருகம் நாலு வருஷத்துக்கு நீங்க பெற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அல்லாவுக்காக வேண்டி உதவி செஞ்சவங்க இல்லையா, பொது நிதியிலிருந்து நாலாயிரம் திருகம் நாலு வருஷம் வாங்கிக்கிறீங்க. அதுல வந்து அவங்களுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர், அவரு இன்னும் பெரிய ஆளு. அவரு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவதில் எல்லாரை விடவும் அதிகமாக பின்பற்ற ஒரு ஜானுக்கு ஜானு முளத்துக்கு முளம் பின்பற்றுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சிறுநீர் எங்கேயாவது கழிச்சா அந்த இடத்துல கழிப்பார், இல்லை எங்கேயாவது தூங்குனாங்கன்னா அங்கே போய் தூங்குவார். islam அதெல்லாம் சொல்லலை, இருந்தாலும் அவ்வளவு க கரெக்டாக பின்பற்றக்கூடியவர் அப்துல்லா இப்னு உமர் அவர்கள். மார்க்கத்திற்காக வேண்டி நிறைய தியாகம் செய்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சிறு வயதாக இருந்தவர்கள். அவங்களுக்கும் அவங்களும் ஆரம்பத்திலே ஹிஜ்ரத் செய்து போனவங்க, அவ்வளின்ல உள்ளவங்க, முதல்ல மதீனாவுக்கு முத முதல்ல போனவங்க. அவங்களுக்கு என்ன செய்தார்னா சலாசத்து ஆலாபின் வ ஹம்சம் திரகம், மூவாயிரத்தி ஐநூறு திருகத்தை தான் கொடுத்தார். தன்னுடைய புள்ள, அந்த புள்ளையும் ஹிஜ்ரத் செய்திருக்குது. ஹிஜ்ரத் செய்ததுல ஆரம்பத்தில் போனவங்களும் அவங்க தான். ஆனா மற்ற அத்தனை பேர்களுக்கு நாலாயிரம் திருகம் கொடுத்த உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தன்னுடைய புள்ளைக்கு மூவாயிரத்தி ஐநூறு திருகம் தான் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே மற்ற சஹாபாக்களுக்கெல்லாம் பொறுக்கல, இப்னு உமர் கேட்கல ஒண்ணும். மற்ற சஹாபாக்களுக்கு பொறுக்காம இது என்னங்க நியாயமா, அநியாயம் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் நாலாயிரம் திருகம் கொடுத்திருக்கிறீங்க, உங்க மகனும் முஹாஜிரின்கள்ல ஆரம்பத்துல ஹிஜ்ரத் செய்து போனவர் தானங்க, அவருக்கு ஏன் நீங்க ஐநூறு திருகத்தை ஏன் குறைச்சிங்க, இது நியாயம் இல்லைன்னு சொன்ன உடனே அதற்கு இவங்களுடைய பெற்றோர்கள் தான் இவரை அழைத்து கொண்டு போனாங்க. பருவ வயதை இவர் அடையல, இவங்க அம்மாவும் அப்பாவும் தான் கூட்டிட்டு ஹிஜ்ரத்துக்கு போனாங்களே தவிர இவர் சொந்தமா தனியா போகல, வயதுக்கு வந்து போகல. அதனால வயதுக்கு வந்து தானா போறதுக்கும் இதற்கு சமமா நான் கொடுக்க முடியாது, என்னுடைய பிள்ளையா இருந்தாலும் சரிதான், அதனால தான் குறைச்சி கொடுத்தேன்னு சொன்னான். இது யாராவது சிந்திப்பாங்களா?
அவங்களுடைய சொந்த மற்ற யாருமே கேள்வியே கேட்கல, அவங்களுக்கு குறைச்சி கொடுங்கன்னு யாருமே சொல்லலை. அப்படிலாம் முன்னால் உள்ளவங்க சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையா அப்படிலாம் என்னவும் இல்லை. எண்ணாத கட்டத்தில் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு எண்ணி பார்க்குறாங்க, எல்லா ஹிஜ்ரத்துக்கு போனாலும் ஒரு கேள்வி வந்துடக்கூடாது, சின்ன வயசுல போனவர் இவருக்கும் பெரிய ஆளுக்கும் எப்படி கொடுக்குறீங்கன்னு அடுத்தவங்க கேட்டக்கூடாது, நியாயத்துக்கு நீதமாக நாம் நடக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஐநூறு திர்ஹத்தை குறைச்சி கொடுத்தார். அதற்கு காரணத்தையும் சரியாக சொன்னாங்க. நேர்மையின் சிகரத்தை பாரு.